ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான் சார் சொன்ன மாதிரி எனக்கும் இது. என் பேர் தமிழரசி, அவ்வளோதான். இப்போ எனக்கு அதை தவிர வேற ஒண்ணுமே தெரியல. எனக்கு இந்த மூமெண்ட் வந்து லைஃப்ல மறக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி இது எனக்கு ஒரு பெரிய கனவு அண்ட் இது ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் எனக்கு. இப்படி எல்லாரும் முன்னாடியும் நான் நின்று பேசுறதும் ஃபர்ஸ்ட் தான். எனக்கு இந்த படத்துக்கு வாய்ப்பளிச்ச ஃபர்ஸ்ட் டைரக்டர் அண்ணா வெற்றி அண்ணா தான். அவங்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து thanks சொல்லிக்க விரும்புறேன். Thanks வெற்றி அண்ணா. நீங்க என்ன நம்பி வந்து இந்த வாய்ப்பு கொடுக்கலன்னா இந்த ஸ்டேஜ் எனக்கு கிடையாது. கோயம்புத்தூர் தோலமல்வன் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்து 4 வருஷம் ஸ்ட்ரகிள் பண்ணி ஒரு படத்துல ஒரு கேமரா பண்ணி இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னா கண்டிப்பா அது காட் கிரேஸ் தான் நினைக்கிறேன். என்னோட விடாமுயற்சியும் என்னுடைய தொடர் போராட்டமும் தான் இந்த இடத்துல நான் நிறுத்தியிருக்கு. கண்டிப்பா நாற்கரப்போர் படம் I can't explain it, but நீங்க கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கணும். பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. இது மக்கள் கிட்ட நல்ல முறையில கொண்டு போய் சேர்க்கணும். அண்ட் எல்லாருக்குமே ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks, நன்றி.